ஒரே ஒரு பிரஸ் மீட் தான், மெட்ரோ பத்தி வந்த எல்லா உருட்டல்களும் காலி. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து அண்ணாமலை அவர்களோட பிரஸ் மீட் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இப்ப ரீசெண்டா தான் பிரதமர் மோடி அவர்கள் கோவைக்கு வந்து வந்திருந்தாரு. அவர் கோவைக்கு வர சமயம் பார்த்து ஒரு நியூஸ் வந்து சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து சேராச்சுங்க. என்னன்னா, தமிழக அரசு வந்து கோயம்புத்தூர்லயும் மதுரையிலையும் வந்து மெட்ரோ வந்து கேட்டிருந்தாங்க. ஆனா மெட்ரோ சேவை வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா கோயம்புத்தூர்லயும் மதுரையிலையும் அந்த அளவுக்கு பாப்புலேஷன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த நியூஸ் வந்து பெருசா வந்து சர்க்குலேட் ஆச்சு. இதை வந்து பார்த்துட்டு எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, பாருங்கப்பா மத்திய அரசு தமிழகத்தை எவ்வளவு தூரம் பழி வாங்குறாங்கன்னு சொல்லி அவங்க ஆள்ற மாநிலங்கள் எல்லாத்துலயுமே எல்லா சேவையும் கொடுக்குறாங்க, ஆனா தமிழகத்துக்கிட்ட மட்டும் இந்த மாதிரி பாரபட்சம் காமிக்கலாமா அப்படின்னு இந்த ஒரு நியூஸை வச்சே நிறைய பேர் வந்து கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இதை பத்தி நேத்து அண்ணாமலை அவர்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ கோயம்புத்தூருக்கு வந்து மெட்ரோ சேவை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு இதுக்கு அண்ணாமலை அவர்கள் தெளிவான விளக்கம் வந்து கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து கோயம்புத்தூருக்கு மெட்ரோ சேவை கொடுக்க முடியாது அப்படின்லாம் வந்து சொல்லலை. சிஎம்ஆர்எல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு டிபிஆரை சப்மிட் பண்ணிருக்காங்க. எங்களுக்கு வந்து கோயம்புத்தூர்லயும் மதுரையிலயும் மெட்ரோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்ணிருக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதை சப்மிட் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அங்க என்ன பாப்புலேஷன் இருக்கோ அதை தான் வந்து மென்ஷன் பண்ணிருக்கணும். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னு பாப்புலேஷனை வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. இப்படி தப்பான ரிப்போர்ட்டை வந்து கொடுக்கலாமா? இது மட்டும் இல்லாம மெட்ரோ கேட்கறாங்க அப்படின்னா எந்தெந்த இடத்துல ஸ்டேஷன் வந்து வரணும், அங்க எவ்வளவு வண்டிகள்லாம் வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸையும் கரெக்டா வந்து கொடுக்கணும். எந்த டீட்டெயில்ஸையுமே கரெக்டா வந்து கொடுக்காம விட்டுருக்காங்க. இதனால வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த டிபிஆரை வந்து திருப்பி அனுப்பிட்டு புது டிபிஆரை சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இவ்வளவுதான் விஷயம். கோயம்புத்தூர்ல மெட்ரோ வராது அப்படின்லாம் வந்து இல்ல. இதை தேவையில்லாம பிரதமர் மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்த சமயம் பார்த்து இதை வந்து பெருசா கிரியேட் பண்றாங்க அப்படின்னு இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் பதிலடி வந்து கொடுத்திருக்காருங்க. உண்மையிலே அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்துல சொன்னது நூறு சதவீதம் உண்மை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா அவங்க டிபிஆர்ல என்ன மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்னா, முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் மெட்ரோல வந்து கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் வந்து கோயம்புத்தூர்ல பயணம் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படிங்க நம்ம வந்து ஏத்துக்கிறது? கோயம்புத்தூரை விட சென்னை எவ்வளவு பெரிய சிட்டின்னு தெரியும். ஐம்பத்தி நாலு கிலோமீட்டருக்கே வெறும் நாலு லட்சம் பேர் தான் வந்து மெட்ரோல பயணம் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது கோயம்புத்தூர்ல அஞ்சு லட்சம் பேர் பயணம் பண்ணுவாங்க அப்படின்னா இதை எப்படி வந்து ஏத்துக்கிறது? இதனாலதான் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிபிஆர்ல இவங்க கரெக்டான டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கவே இல்லை. இவங்க சரியான டீட்டெயில்ஸை கொடுக்காம விட்டா எப்படி வந்து கரெக்டான டிசிஷன் எடுக்க முடியும்? அதனால இவங்க ஃபர்ஸ்ட் வந்து சரியான டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் இதனாலதான் வந்து சொல்லியிருக்காரு. உண்மையிலே கோயம்புத்தூருக்கு வந்து மெட்ரோ அவசியம் தாங்க. மெட்ரோ வந்துச்சு அப்படின்னா கோயம்புத்தூர் மக்கள் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க.
ஆனா அதை விட சந்தோஷம் கோயம்புத்தூர் மக்கள் எப்ப படுவாங்க அப்படின்னா, கோயம்புத்தூர்ல பல இடத்துல வந்து ரோடே சரியில்லை, ரொம்ப போற இடத்துலலாம் வந்து கஷ்டமா தான் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர்ல ஒரு பஸ் ஸ்டாண்ட் வேற கொண்டு வரேன்னு சொன்னாங்க, அதை இன்னும் கொண்டு வரல. அதனால இதையெல்லாம் வேகமா கொண்டு வந்தாங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.